தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணுமா? அண்ட் அந்த ஏஞ்சல்ஸை ஃபாலோ பண்றதால உங்களுக்கு லைஃப்ல என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், எப்படி ஃபாலோ பண்ணா உங்களுக்கு என்ன மாதிரியான யூசஸ் இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கான ஒரு பதிவா இருக்கும். ஸோ தனுசு ராசிக்கு எந்த ஏஞ்சல்ஸ் ஃபாலோ பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. Welcome back to Sara healing channel. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏஞ்சல்ஸ் பத்தி வீடியோ போடுங்க, ஏஞ்சல்ஸ் பத்தி நிறையா சொல்லுங்க அப்படின்றது. ஆகாஷிக் கைடன்ஸ் பேஸ்டா ஏஞ்சலை பத்தி கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் ஸோ இந்த பதிவை நான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். எல்லாருக்குமே வந்து எந்தெந்த கடவுள் நம்மளுக்கு இஷ்ட தெய்வமா இருக்காங்க, அதை எப்படி வழிபடணும் அப்படின்றது கூட ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவோம், ஏஞ்சல் மேனிஃபெஸ்டேஷன் பண்றோம், ஏஞ்சல்ஸ் பத்தி கேட்குறோம், ஃபாலோ பண்றோம், இதெல்லாம் ஓகே. ஆனா நம்மளுக்கான ஸ்பெசிஃபிக்கான ஏஞ்சல் எது அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு கேட்டா தெரியாது, தெரியாதுன்றது தான் பதில் வரும். ஸோ அப்போ நம்ம வாழ்க்கைக்கு எந்த ஏஞ்சலை நம்ம பிடிச்சிக்கிட்டா கரெக்டா இருக்கும், அவங்கள ஃபாலோ பண்ணும் போது என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுவும் எஸ்பெஷலி ஒரு ஒரு ராசிக்குமே வந்து பார்க்க போகிறோம். இது தனித்தனி வீடியோவாக தான் பார்க்க போகிறோம், மேஷம் டு மீனம் வரைக்கும். ஸோ இது உங்கள் லக்னத்துக்கும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ லக்னம் எனக்கு இதுவாக இருக்குது, அதுக்கு பார்க்கலான்னா அதுக்கும் தாராளமாக பார்க்கலாம். அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக தான் உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்காக, உங்கள் ஃபேமிலிக்காக, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்காக, யாருக்காக வேணாலும் அப்போ ஒரு ஒரு ராசிக்குமே எந்தெந்த ராசியோ அந்தந்த ராசிக்கான வீடியோஸ் நீங்கள் பார்த்து அதில் வரக்கூடிய ஏஞ்சல் என்ன அப்படின்றத பார்த்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், கைடன்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதனுடைய பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு இந்த வீடியோவிலே வந்து கொடுத்துருவேன். அப்போது உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த எனக்கான ஏஞ்சல் யார் அப்படின்றதுக்கான ஒரு தெளிவு பதில் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்றத நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு நன்றி சொல்லும் விதமாக thanks to angels, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி அண்ட் உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய ஏஞ்சல்ஸ்னுடைய நேமையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காமல் லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போதான் இது மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும்போது உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஸோ இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், கைடன்ஸ் வேணும், ஹீலிங் வேணும், அகாஷிக் ரெக்கார்ட் கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், டேரோ கார்ட் ரீடிங் கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய sara Tarot another சேனலோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அந்த சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதுலேயும் உங்களுக்கு நிறைய விதமான ப்ரெடிக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போ நம்ம உங்க ராசிக்கான எந்த ஏஞ்சல்ஸ் வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். தனுசு ராசி உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் ஸோ உங்களுக்கு வந்து எந்த ஏஞ்சல்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ரெண்டு ஏஞ்சல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஆர்கேஞ்சல் ராகுவெல். ஸோ இந்த ஆர்கேஞ்சல் ராகுவெல் ஏஞ்சல் யாரு அப்படின்னு பார்க்கும்போது இவர் வந்து நீதிக்கான தர்மத்திற்கான ஒரு தேவதை கருதப்படக்கூடியவர். ஸோ எப்படி வந்து கோர்ட்ல வந்து நீதி தேவதை இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு நீதி தேவதை, ஆனால் மேல் வெர்ஷன், சரிங்களா? ஸோ இந்த தேவதை தான் ஆர்கேஞ்சல் ராகுவெல். அதே மாதிரி இவர் கடவுளினுடைய நண்பர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க நிறைய பேர். கடவுளினுடைய இறைவனுடைய ஒரு டைரக்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவருக்கு வந்து ஒரு பவர் இருக்கு, அந்த நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு பவர் இருக்கு. அண்ட் நம்மளுடைய வாழ்க்கையும் நன்மையான விதத்துல அப்லிஃப்ட் பண்ணி எடுத்துட்டு போகக்கூடியவர். அண்ட் இன்னும் ஸ்பெசிஃபிக்கா இவருடைய பணி என்னன்னு பார்க்கும்போது இந்த உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, பிளவுகள் இருக்கு, மோதல்கள் இருக்குன்னா அதை வந்து சரி செய்யக்கூடியவர், சமநிலைப்படுத்தக்கூடியவர். உங்களுடைய காதல் திருமணம் சார்ந்த வாழ்க்கையா இருக்கட்டும், ஃபேமிலிக்குள்ள இருக்கிற விரிசலா இருக்கட்டும், இந்த ஏஞ்சலை நீங்க ஃபாலோ பண்ணும் போது இதெல்லாம் வந்து சமநிலைப்படுத்தி அந்த பிளவுகள் எல்லாம் சரி செய்வாரு, அந்த விரிசல் எல்லாம் ஒண்ணு சேர்ப்பாரு. ஸோ எக்ஸாக்டா இவங்க வந்து ரிலேஷன்ஷிப்க்கு ரொம்பவே வந்து ஒரு கனெக்டான ஒரு angel. At the same time நம்ம செய்யற நல்லதுக்கு நல்ல பிரதிபலனை கொடுக்கக்கூடியவர். ஸோ ஒரு பிரச்சனை உங்க மேல தப்பே இல்லாம உங்களுக்கு ஒரு பழி வந்திருக்குன்னா கூட இந்த ஏஞ்சல்ஸ் கிட்ட நீங்க முறையிட்டா போதும், கண்டிப்பா உங்களுக்கு தேவையான அந்த நீதியை இவர் வந்து வாங்கி கொடுப்பாரு சம்பந்தப்பட்ட இடத்துல இருந்தே. ஸோ அந்த பவர் அவருக்கு வந்து இருக்கு. அண்ட் கடவுள்கிட்டயும் முறையிடுவார். உங்களால எதுவும் தப்பு இல்லைன்னா அதை வந்து கடவுள்கிட்ட முறையிட்டு அதற்கான நீதியை வந்து வாங்கி கொடுப்பாரு. அண்ட் இன்னொரு ஏஞ்சல், எந்த ஏஞ்சலை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்கேயா கிரேஸ். இந்த ஆர்கேயான்றவங்க வந்து ஒரு பெண் தேவ தூதர்கள். ஸோ பெண் தேவ தூதர்கள்ல நிறைய காரியத்துக்கு, நிறைய விஷயங்களுக்கு நிறைய விதமான பெண் தேவ தூதர்கள் இருக்கிறாங்க. அதுல வந்து நீங்க ஆர்கேயா கிரேஸ் அப்படின்ற ஒரு தேவ தூதரை வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும். இந்த கிரேஸ் அப்படின்னு இருக்கக்கூடியது என்னன்னா, சில பேர் வந்து ஒரு விரக்தியில இருப்பாங்க, இல்ல ஒரே ஃப்ளோல போவாங்க, இல்ல வந்து எதுவுமே ஒரு பிடிப்பே இல்லாம இருப்பாங்க. எக்ஸாக்டா சொல்லணும்னா பிடிப்பே இல்லாம இருக்கிறது. அப்போ பிடிப்பே இல்லாத வாழ்க்கையில நம்மளால எதையும் அச்சீவ் பண்ண முடியாது, அடுத்த கட்டத்துக்கு போகவும் முடியாது, அப்படியே தான் இருந்துகிட்டு இருப்போம். ஸோ உங்க வாழ்க்கையில அந்த மாதிரிலாம் நீங்க ஒரு கட்டத்துல இருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த பிடிப்பு வேணும், அந்த ஒரு கிரேஸ் உங்களோட வாழ்க்கையில வேணும் அப்படின்னா ஸோ கண்டிப்பா இந்த ஆர்கேயா கிரேஸ்ன்ற ஏஞ்சல் பெண் தேவதூதரை நீங்க ஃபாலோ பண்ணும் போது உங்களுக்கு நிறைய விதமான அந்த கிரேஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி உருவாகும், அந்த ஃபீலிங்ஸ் உருவாகும். அண்ட் கோ வித் the ஃப்ளோவாக போகணும். அந்த ஃப்ளோ எந்த அளவுக்கு போயிட்டே இருக்கு, இன்னும் என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன சுவாரஸ்யமா என்ன நடக்குது அப்படின்ற ஒரு உத்வேகம் கிடைக்கும். ஸோ இதனால வந்து நிறைய புதிய விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க, புதிய விஷயங்களை கிரியேட் பண்ணுவீங்க.
உங்க லைஃப்லேயே நிறைய வந்து மாற்றங்களை கொண்டு வருவீங்க. ஸோ அதாவது லைஃபே கலர்ஃபுல்லாக வந்து மாறும். ஒரு Black and white life style மாதிரி உங்களுக்கு போயிட்டு இருக்குன்னா அது வந்து கலர்ஃபுல்லாக மாறும் இந்த ஒரு ஏஞ்சலை நீங்கள் ஃபாலோ பண்ணும் போது. அப்போ இந்த ஆர்கேஞ்சல் ராகுவேல் அண்ட் ஆர்கேயா கிரேஸ் இந்த ரெண்டு ஏஞ்சல்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொன்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் நிச்சயமாக கிடைச்சி தீரும். அவங்களுடைய கனெக்டிவிட்டி ஏற்படும். ஸோ இவங்களை எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இந்த ஆர்கேஞ்சல் ராகுவேலுக்கு வந்து நீங்கள் ஒரு ஆரஞ்சு கலர் கிளாத் எடுத்துக்கலாம், இல்லை ட்ரெஸ் வேர் பண்ணிக்கலாம். இந்த ஆரஞ்சு கலர் ரொம்ப கனெக்டிவிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு கலர் அவங்களுக்கு. அண்ட் ஆல்சோ ஒயிட் கூட எடுத்துக்கலாம். அண்ட் இந்த ஆர்கேயா கிரேஸுக்கு வந்து மல்டி கலர்ஸ், இந்த விப்ஜிஆர் கலர் இருக்கும் பார்த்தீங்களா, ரெயின்போ கலர், அந்த மாதிரி மல்டி கலர் அவங்களுக்கு ரொம்ப ஆப்டடாக இருக்கும், கனெக்டிவிட்டியாக இருக்கும். ஸோ அப்போ மல்டி கலர்ஸ் அண்ட் வந்து ஆரஞ்சு கலர் அந்த காம்பினேஷனில் வரக்கூடிய கிளாத்தஸ் ஏதாவது நீங்கள் வேர் பண்ணிக்கிட்டோ, இல்லை ஒரு மேட் மாதிரி யோகா மேட் மாதிரி நீங்கள் வாங்கி வச்சோ அதன் மேலே உட்கார்ந்தோ, இல்லை அந்த மாதிரியான கேண்டில் எடுத்துகிட்டு கூட ஒரு நீட் அண்ட் க்ளீனான இடத்துல உட்கார்ந்து நீங்கள் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இவங்க ரெண்டு பேருனுடைய நேமை மென்ஷன் பண்ணி நீங்கள் மெடிடேஷன் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த ரெண்டு ஏஞ்சலினுடைய ஒரு கனெக்டிவிட்டி உங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும். நான் சொன்ன பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை பார்ப்பீங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கக்கூடிய வாழ்க்கை கலர்ஃபுல்லாக மாற ஆரம்பிக்கும். ஸோ இந்த நன்மைகள்லாம் உங்களுக்கு வந்து நடக்கும். அப்போ தனுசு ராசி இந்த ரெண்டு ஏஞ்சலை ஃபாலோ பண்ணி இந்த நன்மைகளை நீங்களும் அனுபவிக்க பாருங்க, அதை பெற பாருங்க. அது கிடைக்கும் போது கண்டிப்பா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவிடுங்க. அண்ட் இந்த ஒரு மெசேஜ் பார்த்ததுக்கு நன்றி சொல்லும் விதமா thanks to universe, thanks to angels அப்படின்னு டைப் பண்ணி இந்த ரெண்டு பேரினுடைய நேமும் மென்ஷன் பண்ணி உங்களுடைய விஷஸ் ஃபீட்பேக் கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.